வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பூட்டான் மன்னருடன் நடத்திய பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்தியா மீதான வரி விதிப்பு குறைக்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. சீன ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. 20 மாவட்டங்களுக்கு உட்பட்ட 122 தொகுதிகளில் வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் வெள்ளிக்கிழமை எண்ணப்படுகின்றன. இந்த தேர்தலோடு 6 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட 8 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. ராஜஸ்தானின் அண்டா தொகுதியில் 78% வாக்குகளும், ஜார்க்கண்டின் காட்சிலாவில் 74% வாக்குகளும், தெலுங்கானாவின் ஜூப்ளி ஹில்ஸில் 48% வாக்குகளும், பஞ்சாபின் டார்ன் தரானில் 60% வாக்குகளும், மிசோரமின் டாம்பாவில் 76% வாக்குகளும், ஒடிஷாவின் நுவப்படாவில் 76% வாக்குகளும் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட பட்காமில் 49% வாக்குகளும், நக்ரோட்டாவில் 73% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கான வாக்கு எண்ணிக்கையும் வரும் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்படுகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி பூட்டான் மன்னர் திரு ஜிக்மே கேசார் நம்கேல் வான்சுக்குடன் இன்று பேச்சு நடத்தினார். திம்புவில் நடைபெற்ற இந்த பேச்சுக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு, எரிசக்தி, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தப்பட்டதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். பூட்டானின் வளர்ச்சியில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பது பெருமிதம் அளிப்பதாக உள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இது தொடர்பாக நடைபெற்ற உயர்நிலைக்குழு கூட்டங்களுக்கு பின்னர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்களை கண்டறிவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு புலனாய்வு அமைப்புகளுக்கு தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார்.
நடப்பு நிதியாண்டில் நேரடி வரி வசூல் இதுவரை 7% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதன்படி கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் நேற்று வரை நேரடி வரி வசூல் 12,92,000 கோடி ரூபாயாக உள்ளது என்று நிதி அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாடு முழுவதும் சாலை கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு 91,287 கிலோமீட்டர் தொலைவிற்கு மட்டுமே தேசிய நெடுஞ்சாலைகள் இருந்ததாகவும், தற்போது இது 1,46,204 கிலோமீட்டர் தொலைவிற்கு அதிகரித்துள்ளதாகவும் நெடுஞ்சாலைத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சிறந்த சாலை பயணத்தை உறுதி செய்வதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாக மத்திய இணையமைச்சர் திருமதி சாவித்ரி தாக்கூர் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் தேசிய பழங்குடியின எழுத்தறிவு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பழங்குடியினரின் கலாச்சார பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். சத்தீஸ்கரில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 6 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பிஜாப்பூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட தேசிய பூங்கா அருகே பாதுகாப்பு படையினர் தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டபோது இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் இதுவரை 6 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதியில் இருந்து ஏராளமான ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் கூறினர். இதற்கிடையே சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினைக்கு நடப்பு நிதியாண்டு இறுதிக்குள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் முதலீடு வாய்ப்புகள் குறித்து இன்று அகமதாபாத் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். கனிம வளங்களை மிகுதியாக கொண்ட மாநிலமாக சத்தீஸ்கர் திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். நக்சலைட் பிரச்சினை காரணமாக தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறிய முதலமைச்சர் தற்போது அது களையப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்பட உள்ளதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா மீதான வரி விதிப்பு குறைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பழங்குடியினரின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு அவர் பேசினார். கல்வி ஒன்றுதான் மனிதர்களையும் நாட்டையும் உயர்த்தும் என்று அவர் குறிப்பிட்டார். மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஆசிரியர்களின் கடமையாகும் என்றும் திரு RN Ravi கூறினார். நவீன இந்தியாவை உருவாக்குவதில் பாரத் ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் முக்கிய பங்கு வகித்ததாக மத்திய பிரதேச முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் கூறியுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது ஆண்டு பிறந்த தின விழாவின் ஒரு பகுதியாக ஒற்றுமை ஓட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே நமது பலம் என்று உலகிற்கு உணர்த்தியவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்றும் திரு மோகன் யாதவ் தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் 3 மாவட்ட கூட்டுறவு வங்கிகளுக்கு பங்கு மூலதனமாக 827 கோடி ரூபாயை விடுவிப்பதற்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மும்பையில் முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி நாசிக் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு 672 கோடி ரூபாயும், நாக்பூர் நகர்ப்புற கூட்டுறவு வங்கிக்கு 81 கோடி ரூபாயும், தாராஷிவ் வங்கிக்கு 74 கோடி ரூபாயும் விடுவிக்கப்படுவதாக மகாராஷ்டிரா அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஊரகப் பகுதிகளில் கடன் சீராக வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் வாகனங்கள் மூலம் மருத்துவ சேவை வழங்கும் வசதியை அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி இன்று தொடங்கி வைத்தார். கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த சேவையை தொடங்கி வைத்து பேசிய அவர், முதல் கட்டமாக 110 வாகனங்கள் இந்த சேவையை வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த வாகனங்களில் இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே உள்ளிட்ட 35 பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஒவ்வொரு வாகனங்களிலும் 29 மருத்துவ கருவிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கூடுதலாக 100 மருத்துவ வாகனங்களின் சேவை விரைவில் தொடங்கப்படும் என்றும் செல்வி மம்தா பானர்ஜி கூறினார். தில்லியில் காற்று மாசு அதிகரித்து வருவதை அடுத்து நகர்ப்புறங்களில் உள்ள பள்ளிகளில் 5ஆம் வகுப்பு வரை ஆன்லைன் வாயிலாக வகுப்புகளை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவினை கல்வி இயக்குநரகம் பிறப்பித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வகுப்புகளை ஆன்லைன் வாயிலாக நடத்துவதற்கு முன்னுரிமை அளிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதல் சம்பவத்தில் 12 பேர் உயிரிழந்தனர், 21 பேர் காயமடைந்தனர். இஸ்லாமாபாத் நீதிமன்ற வளாகத்தின் அருகே நிறுத்தப்பட்டிருந்த காரின் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். சீன ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 11-6, 11-8, 11-3 என்ற செட் கணக்கில் எகிப்தின் மென்னா ஹாமத்தை வென்றார்.
ஆசிய வில்வித்தை சாம்பியன் போட்டியின் ஆடவர் குழு பிரிவில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. டாக்காவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா தாய்லாந்தை வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் காலிறுதி ஆட்டத்தில் தீபிகா குமாரி தென்கொரியாவின் லீ காயுனை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். அங்கிதா பகத் மற்றும் சங்கீதாவும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். உலக துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. எகிப்தின் கைரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 50 மீட்டர் பிரிவில் ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் வெள்ளிப் பதக்கம் வென்றார். கலப்பு குழு பிரிவிலும் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை மூன்று தங்கம், ஐந்து வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. பார்வை திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று புதுதில்லியில் தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பூட்டான் மன்னருடன் நடத்திய பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்தியா மீதான வரி விதிப்பு குறைக்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. சீன ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாகத் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.